சென்னை கிண்டியில் நடைபெற்ற நிப்பான் பெயிண்ட் நிறுவன விழாவில் 50 நாடுகளைச் சேர்ந்த ஐடியா விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். நிப்பான் பெயிண்ட் சார்பில் ஜூலை 3 முதல் 5ஆம் தேதி வரை உலகம் முழுவதும் சிறந்த வடிவமைப்பு, கட்டிடக்கலை, சிறந்த வண்ணம் என பல்வேறு பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் உலகம் முழுவதிலும் இருந்து 50,000 பேர் கலந்து கொண்டனர். போட்டியின் முடிவில் மலேசியாவைச் சேர்ந்த லிம் ஜெங் யிங் சிறந்த கட்டிடக்கலை வடிவமைப்பாளராகவும், இந்தோனேஷியாவைச் சேர்ந்த அலேஃபியா அசாரா சிறந்த உள்ளரங்கு வடிவமைப்பாளராகவும் தேர்வு செய்யப்பட்டனர். மேலும் சிறந்த வழிகாட்டி விருது, நிப்பான் பெயிண்ட் வண்ண விருது, சிறந்த நிலையான வடிவமைப்பு விருது மற்றும் சிறந்த வடிவமைப்பு தாக்க விருது போன்றவற்றுக்காக 50 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அவர்களுக்கு விருது வழங்கும் விழா கிண்டியில் தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. இதில் 17 நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கு ஆய்டா விருதாக $10,000 மற்றும் கேடயம் பரிசளிக்கப்பட்டது.